ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ சாம்பிராணி காட்டிட்டு டின்னர் செய்யலாம் அப்படின்னு, ரெண்டு நேரம் சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். சுகர் டெஸ்ட்லலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்ட்டு மத்தியானமே கூட மில்லட்ஸ் தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா ராகி ஊத்தப்பம், அதே மாவு வச்சு நம்ம குழி பணியாரம் கூட பண்ணலாம். அதுதான் செய்யலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டண்ட்டான ஒரு ஊத்தப்பம், டக்குன்னு முடிஞ்சிரும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஒரு கப்பு கடையில் வாங்கின ராகி மாவு தான். அது கூடவே கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கணும். ரவை வந்து ஒன் தேர்ட் கப்பு தான், ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். So one by three cup அளவுக்கு ரவை சேர்த்துக்க போகிறேன். ரவை இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட ஒரு ஒன் பை த்ரீ கப் சேர்த்தாலும் அதுவும் ஓகே தான். இல்லை கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது கூடவே அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஸோ இதுக்கு போக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஊத்தப்பம் மாவு பதத்தில் நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். ரவை சேர்த்துருக்கனால கொஞ்சம் தண்ணி இழுக்கும். முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சட்னி ரெடி பண்ணுறோம். அந்த டைமுக்கு ஒரு பத்து நிமிஷம் இது ஊறட்டும்னு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஊத்தப்பமோ பணியாரமோ ஊற்றுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், மாவு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த காய் தேவையோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கேரட் சேர்க்க போகிறேன். கேப்சிகம், பீட்ரூட், பன்னீர் எதுனாலுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் எதுனாலுமே இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக வெறும் கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறேன். ஸோ டெட்டு வந்து கேரட் கட் பண்ணதை பார்த்து கேட்டுட்ருக்கான். இவன் வந்ததும் அவனும் பின்னாடியே வந்துட்டான் பாருங்க. அவனுக்கு அவ்வளோவா கேரட் பிடிக்காது, ஆனாலும் டெட்டு சாப்பிட்றாங்கிறதுக்காக அவனும் வந்து வாங்குவான். ஸோ ஏற்கனவே சாயங்காலம் சாப்பாடு சாப்பிட்டான். கேரட்டு, முட்டை, பெடிகிரி எல்லாம் கொடுத்துருந்தேன். ஆனாலும் கட் பண்ணுற சத்தம் கேட்டது வந்து நிற்கிறான். சரி கொஞ்சமாக அவனுங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா பேசாமல் இருப்பானுங்க. ஸோ இது கூட இஞ்சி சேர்க்கணும், அதுக்கு மறந்துட்டேன் கொஞ்சம். ஸோ நீங்கள் இஞ்சியுமே கூட இது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி சாப்பரில் இது பண்ணிக்கிறேன். நீங்கள் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு கேரட்டு, இஞ்சி எல்லாம் துருவி கூட சேர்த்துக்கலாம். ஸோ நான் எல்லாமே சட்னிக்கு இந்த சாப்பர் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் காயும் இதிலே கட் பண்ணிட்டேன். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவில் இந்த இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு தாளிப்பு தேவை அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே கொஞ்சம், நான் ஊற்றப்போங்கிறனால தாளிக்கலை. இதே பணியாரமாக ஊற்றுறீங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணெயில் அந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் தாளித்து கொட்டிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாவு இருக்கட்டும். நம்ம சிம்பிளான நார்த் இந்தியன் ஸ்டைல் சட்னி இது. பச்சையாகவே அரைக்கிறது தான், ரொம்ப மையாகவும் அரைக்கக்கூடாது. ஸோ காரத்துக்கு மூணு பச்சை மிளகா, ஒரு நாலு வெள்ளைப்பூடு பல், நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ரெண்டு தக்காளி. ஸோ இதை வந்து நல்லா மையாக அரைச்சிட்டோம்னா டெக்ஸ்சர் நல்லா இருக்காது. இந்த ஹேண்ட் சாப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் மிக்சிலனாலும் ஜஸ்ட்டு பல்ஸ் மட்டும் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வெல்லம், சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இதை வந்து நல்லா கொஞ்சம் தருதருப்பாக அரைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு சட்னி ரெடி. இது சப்பாத்திக்கு ரைஸ் கூட கூட வச்சு அவங்க சாப்பிடுவாங்க, தொட்டுக்க மாதிரி எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சாண்ட்விச்சில் கூட அப்ளை பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அவ்வளோதான் சட்னி. தாளிப்பெல்லாம் ரெடி பண்ண வேண்டாம், சிம்பிளான ஒரு சட்னி ரெடி. இப்போது ஊத்தப்பம் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ ஃப்ளேவர் இல்லாத சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல், வேண்டாம்னா நீங்கள் சேர்க்க சேர்க்க வேண்டாம், விட்டுருங்க. இல்லை கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்தாலும் ஓகே. ஸோ இந்த ஊத்தப்பம் பேனில் தான் இன்றைக்கி வந்து ஊத்தப்பம் ஊற்றிக்க போகிறேன். பணியாரம் ஊற்றலான்னு பார்த்தேன், சரி வேண்டாம், அதுக்கு நிறையவே எண்ணெய் பிடிக்கும், அதனால் ஊத்தப்பமாக ஊற்றிடலான்ட்டு ஊத்தப்பம் பேன் வாங்கி வருஷக்கணக்கு அது இது அவ்வளோவா யூஸ் பண்ணுறதில்ல. இன்றைக்கி தான் திடீர்னு ஞாபகம் வந்தது, சரி இதில் மினி ஊத்தப்பமாக ஊற்றி எடுத்துடலாம் அப்படின்னு இதில் வந்து ஊத்தப்பம் செய்ய போகிறேன். ஸோ முதல்ல கொஞ்சம் எண்ணெய் டிஷ்யூவில் தடவிட்டு தண்ணி தெளித்து டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டேன். மேலே வந்து கொஞ்சோண்டு எண்ணெய், மொத்தமாக ஹெல்த்தியாக வேணும், எண்ணெயே வேண்டாம்னா எண்ணெய் இல்லாமல் நான்ஸ்டிக் இது தானே அப்படியே கூட நல்லா தான் இருக்கும். எண்ணெய் இல்லாமையும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு காய் இது கூட மிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னா ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ பொடி தூவுற மாதிரி நீங்கள் வெங்காயம் கேரட் அதெல்லாம் மேலே கூட தூவிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ ரெண்டு இதில் வந்து கொஞ்சமாக இட்லி பொடி தூவிட்டு திருப்பி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சிம்பிள் அண்ட் சூப்பரான ஊத்தப்பம் ரெடி. பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஸோ நேற்று வச்ச சாம்பார் இருந்தது, நம்ம இப்போ பண்ணோம் இல்லையா அந்த சட்னி, இது கூட சர்வ் பண்ண போகிறேன். முதல்ல ஹஸ்பண்ட் கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு தேவையானது ஒரு நாலஞ்சை சுட்டு எடுத்துக்க போகிறேன். ஸோ அவருக்கு கொண்டு போய் கொடுத்தாச்சு. இன்றைக்கி யோகா கிளாஸ் போயிட்டு வந்தேன், அதனால் மத்தியானம் நல்லா தூக்கம் வந்தது. கொஞ்சம் நார்மலாக வந்து மத்தியானம் தூங்க மாட்டேன், இன்றைக்கி கொஞ்சம் நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்சேன். ஸோ மத்தியானம் தூங்கினா அப்புறம் ராத்திரி தூக்கம் வராது, அது வேறு ஒரு பிரச்சனை. ஸோ ரெண்டு நாளாக எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ஷூட்டிங் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்களா, ஈவினிங் வாக்கிங் போகிற டைம் தான், நைன் ஓ கிளாக் மேலே தான் எடுத்தாங்க. கொஞ்சம் நேரம் போய் வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு நல்லா இருந்தது. லைட்டிங்ஸ் இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் திருவிழா மாதிரி. ஆனால் தூக்கம் வராது நிறைய பேருக்கு. அந்த சைடு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சத்தம் ப்ளஸ் லைட்டு, நைட்டு ஃபுல்லாக டிஸ்டர்பன்ஸ் தான். ரெண்டு நாள் நைட்டு ஒரே சத்தமாக இருந்ததா, இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி சத்தமே இல்லாமல் காமாக இருக்குது எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு. ஸோ அவ்வளோதான், நானும் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டேன் அப்படின்னா வேலை முடிஞ்சது. சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.